ஹாய், வணக்கம். நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தால் கடலை பருப்பு ஊற போட்டு எடுத்து வச்சிருக்கு. 6-7 மணித்தியாலங்கள் கடலை பருப்பு ஊற போட்டு வடித்து கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் பகோடா. இப்போ கிறிஸ்மஸ் நடக்குது. அப்போ எங்களோட மகள் கேட்டால் தன் ஃப்ரெண்ட்ஸ்களோட கிறிஸ்மஸ் கொண்டாட போகிறேன், பகோடா செய்தாங்கண்டு. அவைக்கு பகோடாண்டா நல்ல விருப்பம். அப்போ செய்ய சொல்லி அப்போ நான் இந்த வீடியோ இது பதிவு செய்கிறேன். ஆனால் இது கிறிஸ்மஸுக்கு பிறகும் இந்த கடலைனா பகோடா வீடியோ வரலாம், முன்னுக்கும் வரலாம் பிந்தியும் வரலாம். அப்போ இது அரைக்க வேணும். இப்போ அதுக்கு இந்த உள்ளி இஞ்சியல் போடணும். பகோடாக்கு அதுதான் முக்கியம். மற்றது மிளகு, செத்தல் மிளகாயும் அரைக்க போகிறேன். பார் பாருங்க, ஒரு அளவான செத்தல் மிளகாய் எடுத்து வச்சுக்கிறேன். மிளகும் போட போகிறேன். மிளகும் செத்தல் மிளகாயை முதல் சேர்த்து அடிப்பேன். கொஞ்சம் மிளகு போடுவேன். போட்டுட்டேன். இதை அடிச்சிட்டு பிறகு இஞ்சியையும் உள்ளியையும் போட்டு அடிக்கிறேன். அடிச்சிட்டு கடலை பருப்பை கொஞ்சம் போட்டு அதோட சேர்த்து நல்லா அரைக்கணும். கொஞ்சம் கடலை பருப்பை நல்லா அரைக்கணும். அப்படி அரைக்க போகிறேன். இந்த கடலை பருப்பு வந்து இந்த பேணியால் 1.5 கப்பு போட்டேன். ஒரு கப்பும் அப்புறம் ஒரு அரை கப்பு. வருங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டேன். கொஞ்சம் கடலை பருப்பையும் போட்டு அரைச்சிட்டேன். இதுக்கு கொஞ்சம் முழுசாவும் போடுவோம். இதை கொஞ்சம் முழுசு போடுவோம். காணும். மிச்சம் எல்லாத்தையும் அரவல் நெருவலாக அரைச்சி போட்டு முழுக்க அரைச்சி போட்டு எல்லாத்தையும் காட்டுறேன். இங்கே பாருங்க, எல்லாம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ பெருஞ்சீரகம் போடுவோம். பெருஞ்சீரகம் அளவாக போடுவோம். அடுத்தது மஞ்சள் போடுவோம். கருவேப்பமிலை இருக்குது, அதை போடுவோம். கருவேப்பமிலை போட்டாச்சு. இப்போ வந்து மா அவிச்ச கோதுமை மா, கடலை மாவும் போடலாம். ரெண்டும் கலந்து அவிச்ச கோதுமை மா கடலை மா சரிக்கு சரி போடலாம். நான் கடலை மா போடலை, தனியாக அவிச்ச கோதுமை மா. இதால் 1.5 கப்பு கடலை பருப்பு போட்டாக்கு 2 கப்பு அளவுக்கு கோதுமை மா போட போகிறோம்.
ரெண்டாவது கப்பு போடுறேன். இவ்வளோ தான். இதுக்குள்ள எல்லாம் போட்டுட்டேன். இனி வடிவாக சேர்த்துட்டு பச்சை தண்ணி விட்டு கொஞ்சம் விட்டு குழைக்கணும். குழைக்க காட்டுறேன். இப்போ கலக்க போகிறேன். எல்லாத்தையும் கலப்பேன். வெங்காயம் சொல்ல மறந்துட்டேன். வெங்காயமும் போடணும். வெங்காயம் போட்டால் வாசமாக இருக்கும். இதுவும் போடுறேன். சில ஆக்கள் போடுறேன் இல்லையா, மிளகிடுமண்டு. எனக்கு இழகுறே இல்லை, பொரிஞ்சு நல்ல வாசமாக டேஸ்ட்டாக இருக்கிறது. கணக்காக போட தேவையில்லை, கொஞ்சமாக வெங்காயம் போட்டால் வாசமாக இருக்கும் தானே. அப்போ இதெல்லாம் வடிவாக சேர்த்து போட்டு காட்டுறேன். இந்த மாதிரி குழைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து எண்ணெய் சட்டி கொதிக்குது. இன்னும் ஒரு சட்டியில் தண்ணி எடுத்து வைக்கணும். கையை நனைச்சி நனைச்சி இதை எடுத்து போடணும். போடைக்க ஒவ்வொண்டா ஒண்டா போடைக்க காட்டுறேன். இங்கே வேறங்க குழைச்சி வச்சிருக்கு. எண்ணெய் சட்டி கொதிச்சுட்டு போடுறேன். கையை நனைச்சிட்டு இப்படி கிள்ளி இப்படி கிள்ளி இங்கே இப்படி கையால் இப்படி பிசைஞ்சு இப்படி போடும். இப்படி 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 கையால் போடுறதா. பாருங்க, இது பொரிச்சு எடுத்தது. பாருங்க எப்படிங்க மொறு மொறன்னு இருக்குங்க. விலகாது, ஆறோணும், விலகவே விலகாது. இந்த கலரில் வேற பொரிச்சு எடுக்கணும். இது வந்து எங்களோட பிள்ளைகளுக்கு நல்ல விருப்பம். அதுதான் சுட்டுத்தர சொல்லி மகள் கேட்டவா. கிறிஸ்மஸுக்கு ஃப்ரெண்ட்ஸுகளோட கொண்டாட. பொரிஞ்சு ஒன்று இருக்குது, அல்லைக்க காட்டுறேன். பாருங்க, வந்துட்டுது. அள்ளுவா இப்படி வேற அள்ள சரி.
இங்கே பாருங்க, சுட்டது சுட்டது எல்லாத்தையும் சுட்டுட்டு காட்டுறேன். இதுக்கு கொஞ்சம் சுட்ட இருக்குது, இதுக்கு இனி போட போகிறேன். திருப்பி எல்லாத்தையும் சுட்டுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, பொரிஞ்சோன்றிருக்கு முடியுது. இதான் இங்கே பொரிஞ்செடுத்தது இருக்குது. இங்கே பாருங்க, பொரிஞ்சோன்றிருக்குது, முடியுது பொரிஞ்சு. இப்போ வந்து சுட்ட பகோடா. அவ்வளோ பாருங்க, அவ்வளோ நல்லா இருக்குது. இப்படி இந்த மெதட்டில் நீங்களும் செய்து பாருங்க. அப்போ இதுதான் இந்த முறை செய்முறை பகோடா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்க. இந்த பகோடா ஆரம்பத்தில் இந்த ஸ்சாரல் யூடியூப்பு தொடங்கிய ஆரம்பத்திலேயும் பகோடா வீடியோ போட்டிருக்கிறேன். இப்போ வைனாசனுக்காக செய்தது, அப்போ திரும்பவும் போட்டிருக்கிறேன். பார்க்காதவை எல்லாரும் பாருங்கோ, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கோ. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். பாய்.